முருங்கனில் இருந்து சிலாபத்துறையை தொடர்புபடுத்தும் பிரதான பாதை பல்வேறுபட்ட முறைகளில் பழுதடைந்து காணப்படுகின்றது. இதனை மீள் நிர்மாணம் செய்வதற்காக 22/5/2025, அதாவது இன்று வேப்பங்குளம் கிராமத்திற்கு வருகை தந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்கள் தரமற்ற தார் வகையை பயன்படுத்துவதை பொதுமக்களினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள போது குறித்த அதிகாரி ஒருவர் யாருக்கும் கதைப்பதற்கு உரிமை இல்லை என்று கூறியதில் வாய் சலசலப்பு ஏற்பட்டது. இதேவேளை குறித்த இடத்திற்கு வருகை தந்த முசல்லி பிரதேச சபை உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ள MLM Rifa Khan அவர்கள் தலையீடு செய்து தரமான பொருட்களை கொண்டு வந்து மீள் நிர்மாண பணியை தொடருமாறு அந்த பணியாளர்களை திருப்பி அனுப்பியமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான தவறுகள் இனிமேல் நடைபெறாமல் இருக்க வீதி அபிவிருத்தி அதிகார சபை உயர் ஊழியர்கள் கவனத்திற்கொள்ள வேண்டும் என உதிரன் நியூஸ் அட் ஃபர்ஸ்ட் உங்களை சுட்டிக்காட்டுகிறது.